ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன டிஷ்ஷு பார்க்க போகிறோன்னா தேங்காய் கஞ்சி. அதுக்கு ஒரு சைட் டிஷ் துவையல். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. இது எப்படின்னா, ப்ரிவென்ஷன் is better than க்யூருன்ற மாதிரி சளி குழந்தைங்களுக்கு பிடிக்காம இருக்கிறதுக்காக இது எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அப்போல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் இப்போ நம்ம அம்மாவானதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு இப்போ செய்கிறேன். ஓகேங்களா? இது எப்படி செய்கிறதுனா, குக்கரில் வந்து நான் வந்து பச்சரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு பூண்டு ஒரு பத்து பல், ஒரு டம்ளர்ன்றனால நான் பூண்டு பத்து பல், வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் போட்டு தண்ணி அதுக்கு நீங்கள் நார்மலாக சாதம் வைக்கிறத விட கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. ஊற்றி வெ மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுட்டு நான் காமிச்சேன் பாருங்கள், அரை மூடி தேங்காய். நான் ஒரு டம்ளர் ரைஸுக்கு அரை மூடி தேங்காவை பால் எடுத்து ஊற்றிருக்கேன். பால் கொதிக்கணுங்கிறதுல தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது. அதனால் அதை போ ஊற்றிட்டு உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டிங்கன்னா கஞ்சி ரெடி. அதுக்கான துவையல் வந்து தேங்காய், பொட்டுக்கடல, உப்பு, பூண்டு, வரமிளகா, இவ்வளோ தான். இதை வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா துவையல் ரெடி. நல்லாயிருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இதை
செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.